நான் இப்போ இங்கே ஒரு வேர்டு ஒன்று சொல்ல போகிறேன். ஓகே, அந்த ஒரு சொல் ஒன்று நான் சொல்கிறேன். அதை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் வந்து நிச்சயமாக பிழையாகத்தான் அதை உச்சரிக்கிறீங்க. ஓகே, இந்த இது அந்த வேர்ட். ரைட், இந்த வேர்டை நீங்கள் எப்படி நீங்கள் உச்சரிக்கிறீங்க சொல்லுங்கள் பாப்போம். ஓகே, ரைட், அப்போ நிறைய பேர் நான் சொல்கிறேன், நீங்கள் இதை உச்சரிப்பீங்க வந்து எய்த. ஓகே தானே? எய்தன்னு சொல்லுவீங்க. ஓகே தானே? அப்போ இது வந்து நூற்றுக்கு நூறு வீதம் பிழையான ஒரு உச்சரிப்பு. ஓகே, இதை நீங்கள் எப்படி சொல்லணும் தெரியுமா? ரெண்டு மாதிரி சொல்லிடும். இந்த வேர்டை ரெண்டு மாதிரி சொல்லிடும். ஒன்று வந்து ஈத, எப்படி ஈத, அல்லது வந்து ஐத. ஈத அல்லது வந்து ஐத. அப்படி இல்லாமல் இ ஐ அப்படி தொடங்குதானே, ஆனாலும் டக்குண்டு எய்தன்னு சொல்லிடுறீங்க. அது ஒரு ரீசன். அடுத்தது வந்து நிறைய இடங்களில் வந்து டீச்சர்ஸ்மார் கூட இந்த வேர்டை ப்ராக்டிஸ் பண்ண கொள்ள இல்லாட்டி சொல்லிக் கொடுக்க கொள்ள எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால் எய்தன்னு சொல்லி சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ இந்த வேர்ட் நிச்சயமாக எய்த அல்ல, எய்தன்னு சொன்னால் பிழை, எங்கேயாவது போயிட்டு பேசிவிட வேண்டாம் தயவு செஞ்சு. அதை நீங்கள் பேசுகிற ஒரு சந்தர்ப்பம் வந்தால் ஈத அப்படின்னு உச்சரிங்க, அல்லது வந்து ஐத அப்படின்னு உச்சரிங்க, ரெண்டும் சரி. அப்போ ஈதன்றது வந்து பிரிட்டிஷ் யூசேஜ் வந்து ஈத, அதே நேரம் ஐதன்றதையும் அங்கே பாவிக்கிறது உண்டு. ஆனால் ஐதன்ற யூசேஜ் வந்து அமெரிக்கன் யூசேஜ் ஆகும். ஓகே தானே? அப்போ வந்து இனி இந்த வேர்டை கண்டா ஈத அப்படின்னு சொல்லுங்க, அல்லது ஐத. அதே நேரம் வந்து இதே போல் இட மற்ற வேர்ட் வந்து நெய்த இல்லை நைத இல்லாட்டி வந்து நீத. எப்படி? நைத இல்லாட்டி நீத. அப்போ அதை நெய்தன்னு பாவிச்சிட வேண்டாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.